வணக்கம். இது த டீப் டைவ். இன்னைக்கு நாம பார்க்க போற ஆதாரம் ஸ்ரீமத் சுவாமி சித்பவானந்தர் எழுதின தினசரி தியானம் புத்தகத்திலிருந்து எடுத்த ஒரு சின்ன பகுதி. இது ஜனவரி மாசம் முதல் தேதிக்கான தியானம். இதோட மையக்கரு அன்பு. பார்க்கறதுக்கு இது ஒரு சிம்பிளான பக்தி பாடல் மாதிரி தெரியலாம். ஆனா கொஞ்சம் ஆழமா உள்ள போனா இது ஒரு முழுமையான பயணம் மாதிரி இருக்கு. அன்பு மேல ஒரு தனிப்பட்ட ஏக்கத்துல ஆரம்பிச்சு அது எப்படி நம்ம வாழ்க்கைய மாத்திர சக்தியா மாறுதுன்னு விளக்கி, கடைசியில அதுதான் பிரபஞ்சத்தோட மூலசக்தின்ற உச்சத்துக்கு நம்மள கூட்டிட்டு போகுது. அந்த பயணத்தை தான் இன்னைக்கு நாம மேற்கொள்ள போறோம்.
ஆமா, இந்த மூலத்தோட கட்டமைப்பே ரொம்ப சுவாரஸ்யமானது. ஒரு பிரார்த்தனையோட தொடங்குது, அப்புறம் அன்போட நடைமுறை பலன்களை சொல்லுது, கடைசியா திருமந்திரத்தோட ஒரு மகத்தான பாடலோட முடியுது. இதுல ஃபேசினேட் பண்ற விஷயம் என்னன்னா, ஒவ்வொரு பகுதியும் அடுத்த பகுதிக்கு நம்மள தயார்படுத்துது. ஒரு குழந்தைய கைப்பிடிச்சு கூட்டிட்டு போற மாதிரி நம்ம புரிதலை மெதுவா அடுத்தடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகுது. முதல்ல அன்பை தேடுற ஒருத்தரா ஆரம்பிச்சு கடைசியில அன்பே நாமதான்ற உண்மைய உணர்ற மாதிரி இத வடிவமைச்சிருக்காங்க.
கரெக்டா சொன்னீங்க. சரி, அந்த பயணத்தோட முதல் அடியிலிருந்தே ஆரம்பிக்கலாம். இதன் முதல் வரியே மனச தொடர மாதிரி இருக்கு. அன்பு களஞ்சியமே, என்னை நீ அன்பில் தோய்த்து அன்புமயமாக்கி விடாயோ. இந்த வரியை படிக்கும்போதே எனக்கு ஒரு கேள்வி வருது. அன்புங்கிறது நமக்கு வெளியில யார்கிட்டயோ ஒரு களஞ்சிய மாதிரி குவிஞ்சு கிடக்கிற ஒரு விஷயமா? அதை நாம் ஒரு பொருளை கேட்கிற மாதிரி கேட்டு பெறணுமா? ஏன் இந்த தியானம் இப்படி ஒரு ஏக்கத்துல, ஒரு பற்றாக்குறை உணர்வுல இருந்து தொடங்குது?
இது ஒரு மிக முக்கியமான கேள்வி. உளவியல் ரீதியா பார்த்தா மனுஷனோட அனுபவத்தோட தொடக்கமே ஒரு தேடல் தான். நாம முழுசா இல்ல, நமக்கு ஏதோ ஒண்ணு தேவைன்ற உணர்வு தான் நம்மளை இயக்குது. இங்க அந்த தேடலோட மையமா அன்பை வைக்கிறாங்க. அன்பில்லாது நான் எங்கனும் உயிர் வாழ்வேன்னு அடுத்த கேள்வி வருது பாருங்க. அது இதை இன்னும் ஆழமாக்குது. அதாவது அன்புங்கிறது ஒரு லக்ஸுரி இல்ல, அது மூச்சு விடுற மாதிரி ஒரு அத்தியாவசிய தேவைன்னு சொல்லுது. ஒரு உயிர் சக்தினே சொல்லலாம். இங்க களஞ்சியம்னு சொல்றது அந்த அன்போட மூலம் எல்லையற்றது, அது வத்தாததுன்ற நம்பிக்கையை விதைக்கிறதுக்கு தான். நம்மகிட்ட அது குறைவா இருக்கலாம், ஆனா அதோட மூலம் பிரபஞ்சத்துல நிறைஞ்சு வழியுதுன்ற ஒரு ஆரம்ப புள்ளி இது கொடுக்குது.
ஓகே, அப்போ அன்பு ஒரு ஜீவசக்தி, அதோட மூலம் தெய்வீகமானதுன்றத முதல் பகுதி சொல்லுது. ஆனா அந்த தெய்வீக சக்தி நம்மளோட அன்றாட பிரச்சனைகள்ல, நம்ம குழப்பமான குடும்ப வாழ்க்கையில எப்படி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்? அந்த நடைமுறை பக்கத்துக்கு தான் இப்போ இந்த மூலம் நகருது இல்லையா?
அது ஒரு பட்டியலே கொடுக்குது.
ஆமா, இது ஒரு பட்டியலே கொடுக்குது.
ஆமா, இதுதான் தத்துவத்தை பிராக்டிகாவுக்கு கொண்டு வர்ற இடம். அந்த பட்டியல பாருங்க. வாழ்வை இனிதாக்குவது அன்பு, கஷ்டங்களையெல்லாம் மீளச் செய்வது அன்பு.
இந்த ரெண்டாவது வரி எடுத்துக்கலாம். அன்பு எப்படி கஷ்டங்களை நீக்கும்?
ஆமா, அது ஒரு மந்திர மாதிரி பிரச்சனைகளை மாயமாக்கிடுமா என்ன?
இல்ல, அன்பு பிரச்சனையை எதிர்கொள்ற நம்ம திறனை பல மடங்கு அதிகமாக்குது. ஒரு கஷ்டமான சூழல்ல நீங்க தனியா இருக்கும்போது வர்ற மன அழுத்தத்துக்கும், நான் இருக்கேன்னு சொல்ல ஒரு நண்பரோ இல்ல உறவினரோ கூட இருக்கும்போது வர்ற மன தைரியத்துக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குதானே?
நிச்சயமா.
அந்த ஆதரவு தான் அன்பு. அது நம்ம மூளையில சுரக்கிற ஆக்சிடோசின் மாதிரியான பாண்டிங் ஹார்மோன்ஸை தூண்டி மன அழுத்தத்தை குறைச்சு ஒரு பாதுகாப்பு உணர்வை கொடுக்குது. இது வெறும் கவிதை இல்ல, இதுக்கு பின்னாடி ஒரு அறிவியல் இருக்கு.
இது ரொம்ப உண்மை. கொஞ்ச நாள் முன்னாடி நான் ஒரு கஷ்டமான சூழல்ல இருந்தேன். அப்போ ஒரு நண்பர் நான் தங்கியிருந்த இடத்துக்கு வந்து எதுவுமே பேசல, சும்மா ஒரு கப் காஃபி மட்டும் கொடுத்துட்டு போனாரு. அந்த சின்ன செயல் அன்னைக்கு எனக்கு கொடுத்த தைரியம் ரொம்ப பெருசு. அதுதான் நீங்க சொல்ற அன்போட சக்தின்னு நினைக்கிறேன்.
கரெக்ட், அதுதான்.
அந்த பட்டியல்ல இன்னொரு வரி என்ன ரொம்ப கவர்ந்தது. அழகற்றதற்கு அழகூட்டுவது அன்பு. இத எப்படி புரிஞ்சுக்கிறது?
இது அன்போட ஒரு ஆல்கமிக்கல் நேச்சரை சொல்லுது. அதோட உருமாற்றும் சக்தியை விளக்குற ஒரு அற்புதமான வரி. இது புறா அழக பத்தினது இல்ல. நவீன உளவியல்ல இத காக்னிட்டிவ் ரீஃப்ரேமிங்னு சொல்வாங்க.
Cognitive reframing.
ஆமா, அதாவது ஒரு சூழலை நம்மால மாத்த முடியாட்டி கூட அதை நாம பாக்குற கண்ணோட்டத்தை, அந்த ஃப்ரேம மாத்துறது மூலமா அதோட தாக்கத்தை நம்மால மாத்திர முடியும். இங்க அன்புங்கிறது அந்த ஃப்ரேம மாத்துற ஒரு மிக சக்தி வாய்ந்த கருவியா வருது. அன்பு நிறைஞ்ச பார்வையோட ஒருத்தரையோ இல்ல ஒரு பொருளையோ பார்க்கும்போது அது வரைக்கும் உங்களுக்கு பிடிக்காத, அழகே இல்லைன்னு தோணின விஷயங்கள்ல கூட ஒரு அழக, ஒரு அர்த்தத்தை உங்களால பார்க்க முடியும். அன்பு உங்க கண்ணை மாத்தல, அது உங்க கண்ணோட்டத்தை, உங்க மூளையையே வேற மாதிரி சிந்திக்க வைக்குது.
இது ஒரு சக்தி வாய்ந்த கருத்து. அன்பை ஒரு செயலாக, ஒரு சக்தியா பார்த்ததுக்கு அப்புறம் இந்த மூலமா அதை ஒரு இடத்தோட தன்மையோட ஒப்பிடுது. அன்பு பொலியும் இடம் சுவர்க்கம், அன்பு மறைந்த இடம் நரகம். நான் இது வரைக்கும் சொர்க்கம் நரகம்னா நாம இறந்த பிறகு போற இடங்கள் தான் நினைச்சிருந்தேன். ஆனா அன்பு நிறைஞ்சிருக்கிற இடமே சொர்க்கம்னு படிக்கும்போது அப்போ அந்த ரெண்டு நிலைகளையும் இங்கேயே இந்த நொடியிலேயே உருவாக்குற சக்தி நம்ம கையில இருக்குன்ற ஒரு புரிதல் வருது. இது ஒரு பெரிய பொறுப்பு இல்லையா?
நிச்சயமா. இது பொறுப்பு மட்டும் இல்ல, இது ஒரு மகாத்தான சுதந்திரமும் கூட. உங்க சந்தோஷத்துக்கு நீங்க வேற எதையோ இல்ல யாரையோ சார்ந்திருக்க தேவையில்ல. நீங்க இருக்கிற இடத்திலேயே உங்க செயல்கள் மூலமா, உங்க மனப்பான்மை மூலமா, அன்பை வளர்க்கறது மூலமா ஒரு ஸ்வர்க்கத்தை உருவாக்க முடியும்ன்ற செய்தியை இது தருது.
ஆனா இதுல எனக்கு ஒரு நடைமுறை சிக்கல் தோணுது. நீங்க சொல்றது சரிதான். நம்ம அகமனசுல அன்பை வளர்த்து நாம அமைதியா இருக்கலாம். ஆனா ஒரு ஒரு டாக்ஸிக் ஒர்க் என்வாயரன்மெண்ட்ல ஒருத்தர் மட்டும் அன்பா இருக்கிறதால அந்த இடம் சொர்க்கமாகிடுமா? அது சாத்தியமா?
இது ஒரு அருமையான ரொம்ப அவசியமான கேள்வி. இந்த மூலம் வந்து நீங்க அன்பா இருந்தா உலகமே மாறிடும் சொல்லல. அது என்ன சொல்லுதுன்னா, அன்பு பொழியுமிடம் சொர்க்கம்.
ஆமா.
அதாவது அன்பு வெளிப்படுற இடத்துல ஸ்வர்க்கம் நிலவுது. அந்த டாக்ஸிக் சூழல்ல உங்க அன்பு ஒரு சின்ன தீப்பொறி மாதிரி இருக்கலாம். அது முழு காட்டையும் உடனே எரிக்காது. ஆனா அது உங்களுக்குள்ள ஒரு ஸ்வர்க்கத்தை, ஒரு பாதுகாப்பான அகவெளியை உருவாக்கும். அந்த அகவலிமை அந்த சூழலை எதிர்கொள்ற சக்தியை கொடுக்கும். இல்லன்னா அந்த சூழல்ல இருந்து வெளியே வர்றதுக்கான தைரியத்தை கொடுக்கும். உங்க அன்பால அந்த இடம் மாறுதோ இல்லையோ, நீங்க அந்த இடத்தால பாதிக்கப்படாத ஒரு நிலையை அடைவீங்க. அதுவே ஒரு விதத்துல ஸ்வர்க்கம்தான்.
அப்படியா?
ஆமா. சோ இது உலகத்தை மாத்துறதுக்கான தத்துவம் மட்டும் இல்ல, உலகத்துல நம்மள நாம பாதுகாத்துக்கிறதுக்கான தத்துவமும் கூட.
வாவ், இந்த விளக்கம் இதை இன்னும் ஆழமாக்குது. சரி, அன்பு ஒரு தேவையா பார்த்து அதோட உலகியல் பயன்களை புரிஞ்சுக்கிட்டு அது இருக்கிற இடமே சொர்க்கம்னு உணர்ந்த பிறகு இந்த தியானத்தோட உச்சக்கட்டத்துக்கு நாம வர்றோம். இதுவரைக்கும் நாம அன்பு, தெய்வம்னு ரெண்டு விஷயங்களை பத்தி பேசிட்டு இருந்தோம். ஆனா இந்த மூலத்தோட இறுதியில வர திருமந்திர பாடல் அந்த ரெண்டையும் ஒன்னாக்கி நம்ம மொத்த புரிதலையும் அப்படியே தலைகீழா மாத்திடுது.
ஆமா, இதுதான் இந்த தியானத்தோட சிகரம். திருமூலரோட அந்த பாடலை ஒரு முறை முழுசா பாப்போம். அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலார், அன்பே சிவமாவது ஆரும் அறிகிலார், அன்பே சிவமாவது ஆரும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே.
முதல் வரியே ஒரு அதிர்ச்சியை கொடுக்குது. அன்பும் சிவமும் ரெண்டுன்னு சொல்றவங்க அறிவில்லாதவங்கன்னு நேரடியாவே சொல்லுது. பக்தி வேற, கடவுள் வேறன்னு நாம பொதுவா நினைக்கிறத பார்த்து அது ஒரு தப்பான புரிதல், அது அறியாமைன்னு சொல்றார்.
ஆமா, அந்த காலகட்டத்துல யாகங்கள், சடங்குகள், கடுமையான வழிபாட்டு முறைகள் தான் சிவனை அடையிற வழின்னு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. அந்த சூழல்ல ரொம்ப எளிமையான எல்லோர்கிட்டயும் இருக்கிற அன்பு தான் சிவம்னு சொல்றது ஒரு புரட்சிகரமான கருத்து. அதனாலதான் அடுத்த வரியில அன்பே சிவமாவது ஆரும் அறிகிலார்னு சொல்றாரு. அதாவது அன்புதான் சிவனா மாறுது, இல்லனா அன்புதான் சிவம்ங்கிறதே உண்மை. ஆனா இந்த ரகசியம் யாருக்கும் தெரியலன்னு சொல்றாரு. ஆரும் அறிகிலார்னா இது எல்லோராலையும் சுலபமா உணர முடியாத ஒரு பேருண்மை.
அப்போ அந்த பேருண்மைய ஒருத்தர் உணர்ந்துட்டா, அறிஞ்சதுக்கு அப்புறம் என்ன நடக்கும்? அதுதானே கடைசி ரெண்டு வரிகள் சொல்லுது. அன்பே சிவமாவது ஆரும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே. இந்த வரியோட ஆழம் என்ன?
இது அத்வைத்த தத்துவத்தோட உச்சம். அத்வைத்தம்னா இரண்டல்லாதது.
சரி.
அதாவது நீ வேற, இறைவன் வேறேன்ற பாகுபாடு இல்லாத நிலை. இந்த உண்மைய ஒருத்தர் வெறும் அறிவா தெரிஞ்சுக்கிறதோட நிக்காம அத அனுபவபூர்வமா உணர்ந்துட்டா அதுக்கப்புறம் என்ன ஆகுது? அவங்க அன்பை நேசிக்கிறவங்களாவும் சிவனை வழிபடுறவங்களாவும் இருக்கிறதில்ல. அவங்களே அந்த அன்பா, அந்த சிவமா மாறிடுறாங்க.
அமர்ந்திருந்தாரேன்ற சொல் ரொம்ப முக்கியம். அது ஏதோ தற்காலிகமான உணர்ச்சி நிலை இல்ல.
ஓ, அந்த நிலையிலே அசைவில்லாம முழுமையா நிலை பெற்றுறத குறிக்குது. தேடுறவரும் தேடப்படுற பொருளும் ஒன்னாயிடுற நிலை இது.
அப்படியானா இந்த தியானத்தோட முழு பயணத்தையும் நம்ம திரும்பி பார்த்தா அது ஒரு அற்புதமான வட்டத்துல முடியுது. முதல்ல அன்பு களஞ்சியமே எனக்கு அன்பத்தான்னு இறைவன்கிட்ட அன்ப ஒரு தனி பொருளா கேட்டு ஒரு வேண்டுதலோட ஆரம்பிச்சோம்.
ஆமா. அப்புறம் அந்த அன்போட செயல்களை புரிஞ்சுக்கிட்டு அது வாழ்க்கையை எப்படி மாத்துதுன்னு பார்த்தோம். கடைசியா திருமந்திரம் மூலமா நம்ம யார்கிட்ட அன்பை கேட்டோமோ அந்த தெய்வமும் அன்பும் வேற வேற இல்ல. அன்புதான் தெய்வம். அந்த தெய்வீகமான அன்புதான் நாமளுங்கிற அத்வைத நிலை அடையிற மாதிரி இது அமையுது. இது ஒரு முழுமையான ஆன்மீக பயணம்.
மிகச் சரியா தொகுத்தீங்க. சுருக்கமா சொல்றதுன்னா இந்த மூலம் அன்ப மூணு பரிமாணங்கள்ல காட்டுது. முதல்ல அன்பு ஒரு செயலாக, ஒரு வேர்பாக காட்டுது. வாழ்வை இனிதாக்குவது, கஷ்டங்களை மீள் செய்வது மாதிரி.
சரி.
ரெண்டாவதா ஒரு பண்பாக, ஒரு அட்ஜெக்டிவாக காட்டுது. அன்பு நிறைந்த சூழல் ஸ்வர்க்கம் மாதிரி. கடைசியா ஒரு பெயர் சொல்லாக, ஒரு நவுனாக, அதாவது அன்பே சிவம், அதுவே முழுமையான பிரிக்க முடியாத உண்மைன்ற நிலையில காட்டுது. இந்த முழுமையான பார்வைதான் இந்த சின்ன தியான பகுதியோட மகத்துவம்.
இந்த ஆழமான அலசலை நிறைவு செய்யும்போது உங்களுக்காக ஒரு கேள்வியை நாங்க விட்டுட்டு போக விரும்புறோம்.
மூலத்துல அன்பு பொலியுமிடம் ஸ்வர்க்கம், அன்பு மறைந்தவிடம் நரகம்னு பார்த்தோம் இல்லையா? அன்புங்கிறது ஒரு இடத்தோட தன்மைய நிர்ணயிக்கிற சக்தினா, வெறுமனே அன்ப ஒரு பெரிய தத்துவமா பார்க்காம அத ஒரு சின்ன அன்றாட செயலா பார்க்கலாமா? இன்னைக்கு உங்க வீட்ல, நீங்க வேலை செய்யற இடத்துல, இல்ல நண்பர்களோட பேசும்போது ஒரு சின்ன அன்பான செயலின் மூலமா, அது ஒரு புன்னகையா இருக்கலாம், ஒரு பாராட்டு வார்த்தையா இருக்கலாம், இல்ல ஒருத்தருக்கு உதவி செய்யறதா இருக்கலாம். அப்படி ஒரு செயல் மூலமா உங்க சூழல்ல ஒரு சின்ன ஸ்வர்க்கத்தை உருவாக்க முடியுமா? அந்த ஒரு செயல் உங்களை சுத்தி இருக்கிறவங்களோட மனநிலைய, அந்த இடத்தோட தன்மையை எப்படி மாத்துதுன்னு கவனிக்க முடியுமா? இத பத்தி நீங்க சிந்திக்கலாம்.